Hi friends, welcome to sivi family vlog. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பராக இருப்பீங்க நம்புறேன். நாங்களும் செமையாக இருக்கும். இன்றைக்கி வந்து சூப்பரான 2 vlog. அதில் வந்து ஒன்று கம்மியாக தான் எடுத்தேன். இதுதான் கம்மியாக எடுத்தது. ஆயுத பூஜை அன்னைக்கு எடுத்தது. ஆயுத பூஜை அன்னைக்கு நான் எல்லாமே க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு சாமி கும்பிடவே பார்த்தீங்கன்னா 7:30 8 ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் சரி எல்லாமே கார் கொஞ்சம் ஆயுத பூஜை அன்றைக்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் அந்த எலுமிச்சை பழம் வச்சுட்டு எல்லாருமே பண்ணுவீங்க. கொஞ்சம் அந்த வண்டியை மூவ் பண்ணுறது இந்த மாதிரிலாம் செய்வீங்களா? நாங்கள் வண்டியை மூவ் பண்ணி கொஞ்சம் தூரம் மூவ் பண்ணிடுவோம், ரொம்ப தூரம் எடுத்துகிட்டு போயிடுவோம். இன்றைக்கி வந்து அப்படியே கடைக்கு எங்கேயாவது போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு செம்ம க்ளீனிங் ஒர்க்கு, பசங்க எல்லாருமே ஹெல்ப் பண்ணாங்க. ஆனால் என்னென்னா நடுவில் கொஞ்சம் நிறைய வேலை இருந்ததால் எல்லாமே முடிக்கவே பார்த்திங்கன்னா 6-7 ஆயிடுச்சு. அதனால் ரொம்ப லேட் ஆகிடுச்சு. நான் இவ்வளோ லேட்டாக இது வரைக்கும் சாமி கும்பிட்டதில்லை. மேக்ஸிமம் வந்து 6 மணிக்கெல்லாம் நாங்கள் சாமி கும்பிட ஆரம்பிச்சிருவோம். அன்றைக்கி நாங்கள் சாமி கும்பிடும்போது கரெக்டாக பார்த்திங்கன்னா 7 மணி 8 மணி ஆயிடுச்சு. முடிக்கும்போது 8:30 ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வண்டி எடுக்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம பில்டிங்கோட செக்யூரிட்டி பாப்பா, அதோ தில்ஷா உட்கார், அவளை நீங்கள் அடிக்கடி காட்டியிருப்பேன். அவள் வந்துட்டு இவங்க கீழே வந்து இந்த காருக்கு இதுக்கெலாம் வண்டி பூ போடும்போது பூ வைக்கும்போது எலுமிச்சை பழம் கீழே வச்சுட்டு வரும்போது பார்த்திங்கன்னா அவள் யாரோ கிளம்புறாங்க, அவங்க காரில் வந்துட்டு நானும் வரேன் நானும் வரேன்னு கேட்டிருக்கா. அவங்க வேற எங்கேயோ போகிறாங்க, அதனால பாவம் எப்படி அழைச்சிட்டு போவாங்க. அதனால் இவருக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. சரி நம்ம இப்போ கொஞ்சம் காரை மூவ் பண்ணுவோம்ல, அதனால் கொஞ்சம் அழைச்சிட்டு போயிட்டு அப்படியே வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். நாங்கள் வந்து அந்த தெரு மொனை வரைக்கும் போயிட்டு வரலான்னு தான் எடுத்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரி எல்லாமே சாமி கும்பிட்டு டயர்டாக நம்ம போய் ஒரு டீயாவது குடிச்சிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கிளம்பிட்டோம். சரி இவ்வளவுமே இருக்குமே, இவளுக்கு ஏதாவது ஸ்வீட் வாங்கி தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்புன இடம் பார்த்தீங்கன்னா கருப்பட்டி காஃபி கடைக்கு தான் போனோம். இது வந்து அனகாப்தூர் சிவன் கோயில். சரி வரும்போது அப்படியே கோவிலுக்கு போயிடலான்னு பார்த்தா இந்த இடத்துல கார் நிறுத்தவே முடியாது, நம்ம அங்கே போய் விட்டுட்டு வண்டியில் வேணால் வரலாம். சரி அதுக்கப்புறம் நாங்கள் வண்டியில் வந்து சாமி கும்பிட்டுட்டு போயிட்டோம். இது வந்து நாங்கள் கருப்பட்டி கடைக்கு போகும்போது எடுத்தது. அங்கே போயிட்டு இவனுங்களுடைய லுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ இப்படி தான் இருக்குது. இந்த 2 கண்ணாடி வாங்கினதுலேருந்து தாங்க முடியல. எங்கே போனாலும் கண்ணாடி, வீட்டுக்குள்ளே கண்ணாடி, வெளியே கண்ணாடி, வண்டியில் போனால் கண்ணாடி, காரில் போனால் கண்ணாடின்னு சொல்லிட்டு கண்ணாடி தான் போட்டுட்ருக்காங்க. பாப்பா என்ன சொல்கிறா அப்படின்னா, நான் அந்த போட்டிருக்க ட்ரெஸ்ஸு சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது. தமிழில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில வார்த்தைகள்லாம் அவளுக்கு வருது. அப்புறம் அங்கே போன உடனே அவங்களுக்கு வந்து அவங்க ஃபேமிலிக்கு ஒரு லட்டு பேக்கெட் வாங்கி கொடுத்தோம். லட்டு ஒரு 1/4 கிலோ வாங்கி கொடுத்தோம். அப்போ வந்து எனக்கு இந்த ஜாங்கிரி வேணும் சாப்பிட்றதுக்கு அப்படின்னு சொன்னா. சரி அவளுக்கும் வந்துட்டு அவளுக்கு ஒரே ஒரு பீஸு, இவனும் வேணும் அப்படின்னு சொன்னான். இவன் வந்துட்டு அந்த காஜு கத்திரி கேட்டான். இவங்க 2 பேருக்கு சாப்பிட்றதுக்கு தனித்தனியாக ஒரே ஒரு பீஸ் மாதிரி வாங்கி கொடுத்தோம். குரு வேணான்னு சொல்லிட்டான். அங்கே முடிச்சுட்டு அங்கே ஒரு டீயை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். ஸோ இது வந்துட்டு ஆயுத பூஜை vlog. So அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே இது எனக்கு பிடிச்ச அந்த சாம்பார் இட்லி கேட்டேன், விரும்பி கேட்டேன், சாப்பிட்லான்னு பார்த்தேன். அங்கே கிடைக்கவே இல்லை. ஏன்னா கொஞ்சம் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கருப்பட்டி காஃபியில் எல்லா டிஃபனும் சூப்பராக இருக்குது, எல்லாமே மில்லட்ஸ் வேறு, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. ஆனால் வந்து இது வந்து அனகாப்தூர் தாண்டி சொல்கிறேன், ஆலப்புடையான்னு சொல்லிட்டு கருப்பட்டி காஃபி கடை இருக்குது, அங்கே சொல்கிறேன். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா டிஃபன் ஐட்டம் சாப்பாடு ஐட்டம் எல்லாமே சூப்பராக இருக்குது. ஆனால் வந்து கொஞ்சம் முன்னாடி போகல, அப்படி போனோம் அப்படின்னா கிடைக்கல, இல்லாட்டி காலி ஆகிடும்.
அந்த vlog முடிஞ்சிருச்சு. ஏன்னா ஆயுதபூஜை vlog கம்மியாக தான் எடுத்திருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சனி, 3வது சனி, புரட்டாசி சனி வந்துட்டு படையல் போடுறதுக்காக வந்து 5 சாதம் செஞ்சுருந்தேன். அது என்னென்னன்றது நான் ரீல்ஸ்லேயுமே போட்டிருக்கேன். இதில் நீங்கள் இங்கே வந்து சாமியோட முகம் வரையும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா லெமன் ரைஸு எல்லாமே வந்து எனக்கு வந்து நான் 2 வீட்டுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருந்தேன். ஒன்று வந்து இவரோட ஃப்ரெண்டு வீடு, இன்னொன்று வந்துட்டு அம்மா வீட்டுக்கு அந்த படையெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால் அதுக்கேற்ற மாதிரி தான் சாப்பாடு செஞ்சுருந்தேன். ஏன்னா இது முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இன்னொரு இடத்துக்கு வேறு போகிறதா பிளான் இருந்துச்சு. அதனால் நைட்டெல்லாம் நம்ம இதே சாப்பிடுவோமா, இல்லை டிஃபன் மாதிரி சாப்பிடுவோமா, இல்லை சாப்பிடாமலே விட்ருவோமான்றது தெரியல. ஏன்னா நாங்கள் படையல் போடும்போதே பார்த்திங்கன்னா 2 மணி ஆகிடுச்சு. 2 மணிக்கெலாம் பார்த்திங்கன்னா மேலே காக்காவே வரலை. காக்கா கூப்பிட்டு பார்த்துட்டு எல்லா காக்காவும் அன்றைக்கி சனி புரட்டாசி 3வது சனி அப்படின்றதால எல்லா இடத்துலையும் சாப்பிட்டு வயிறு ஃபுல்லாக இருக்க போல் எங்கேயுமே வரல. சரி புறாவாவது வந்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். புறா மட்டும் வந்து கொஞ்சம் சாப்பிட்டுச்சு. காக்கா வந்துச்சா என்னன்னு தெரியல, ஆனால் வந்து சாப்பிட்ருக்கோம். அப்புறம் யாதோ தான் சொன்னான், போய் காக்கா வந்து ஒரு வடையை தூக்கிட்டு போயிடுச்சு அப்படின்னா. அப்பாடா சந்தோஷமாயிடுச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் உருவப்படம் வந்து இது எப்பயுமே வருஷம் வருஷம் செய்கிறது. போன வருஷம் என்னால் செய்ய முடியல, அதனால் போன வருஷம் நான் இது செய்யலை. இதோட தொடர்ந்து பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்சு 4வது வருஷம் 5வது வருஷம் எங்களுக்கு வந்து இது வந்து செஞ்சு படைக்கணும் அப்படின்ட்டு ப்ரொசீஜர் கிடையாது. அதாவது பெருமாள் சாமி வந்து பெருமாள் அவங்க குலதெய்வமாக வச்சுருக்கவங்க அவங்க அந்த மாதிரி படையல் போடுவாங்களா, அந்த மாதிரி எங்களுக்கு வந்துட்டு பெருமாள் அப்பா அவர் தான் வந்துட்டு எங்களுடைய குலதெய்வம். ஆனால் அவர் வந்துட்டு அவருடைய பேர் வெங்கடாச்சலபதி கிடையாது. ஸோ அவருடைய பேர் பெருமாள் இருக்கிறதால எங்களோட குலதெய்வ கோயிலையும் பார்த்திங்கன்னா இந்த சனிக்கிழமை புரட்டாசி 3வது சனி வந்துட்டு அன்னதானம் போட்டு பயங்கர ஆர்ப்பாட்டமாக செம்ம கோலாகலமாக இருக்கும். இது போகிறதா பிளான் இருந்துச்சு. ஆனால் வந்து ஒரு சில காரணங்களால் போக முடியாமல் போயிடுச்சு. நான் இந்த வாரம் சனிக்கிழமை 3வது சனி கும்பிட்டுறணும் அப்படின்னு சொல்லிட்டு 5 சாதம் செஞ்சு சாமியோட முகத்தோட படம் அதையும் வந்து சாப்பாட்டிலே வரைஞ்சாச்சு. ஸோ லெமன் சாதம், தயிர் சாதம், புளி சாதம், தக்காளி சாதம், பொங்கல், வடை, பாயாசம் இதான் செஞ்சிருந்தேன். சுண்டல் ஊற வைக்க மறந்துட்டேன். சுண்டலையே அந்த அந்த சுண்டல்ன்ற ஒரு ஐட்டம் டிஷ்ஷையே மறந்துட்டேன். அது எப்போ எனக்கு ஞாபகம், காலையிலே ஞாபகம் வந்தால் கூட எந்திரிச்சோன்னு ஊற வச்சிருந்தா கூட ஒரு 4-5 மணி நேரம் ஊறினா கூட அதுக்கப்புறம் குக்கரில் போட்டால் கொஞ்சம் வெந்துடும். எனக்கு வந்து இந்த உருவத்தை போடும்போது தான் ஞாபகம் வருது, ஏதோ ஒன்று மிஸ் பண்ணிட்டோமே என்ன, நான் அப்புறம் தான் ஞாபகம், அட கடவுளே சுண்டலை மறந்துட்டோமே அப்படின்னுட்டு. சரி அப்புறம் பெருமாள் சாமிக்கிட்ட, பெருமா அப்பா தயவு செய்து இப்போ சுண்டலை வைக்கலம்மா, என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் சூப்பராக எப்பயுமே வந்து இந்த பெருமாள் சாமியோட முகத்தை வந்து இவர் தான் வரைவார். எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதே போல் ஒவ்வொரு வருஷம் போடும்போது பார்த்திங்கன்னா ஒரு ஒரு முகம் மாதிரி தெரியும், அழகாக இருக்கும் அவங்க அவர் பண்ணும்போது. இந்த வாட்டி வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் பண்ணும்போது கொஞ்சம் குழந்த முகம் மாதிரி தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் எண்டிங்கில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஏஜ்டு பர்சன் அப்படி அந்த ஃபேஸ் மாதிரி தெரிஞ்சுது. ஆனால் நல்லா இருந்தது. மேபி இந்த வந்துட்டு இந்த மிளகா இதெல்லாம் வந்து நம்ம கொஞ்சம் சேஞ்ச் பண்ணால் வந்துட்டு ஃபேஸோட கெட்டப் மாறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இது பண்ணும்போது அழகாக இருக்கும், ஒரு திருப்தியாக இருக்கும், மன திருப்தியாக இருக்கும். இது வந்து இந்த பார்ட்டை யாருக்குமே விட்டு கொடுக்கவே மாட்டேன், நான் தான் செய்வேன் நான் தான் செய்வேன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டே போய் உட்காந்துரும். இதில் வந்து இவருக்கும் யாதவுக்கும் வர, யாதவுக்கு வந்து இந்த மாதிரி கிரியேட்டிவ் மைண்ட் இருக்கா, நான் செய்கிறேன் நான் செய்கிறேன் அப்படின்னா, அவர் வந்து நான் தான்டா செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ இருக்கிறத வச்சு மேனேஜ் பண்ணி அழகாக வந்து சாமி படத்தை வரைஞ்சிட்டாங்க. நீங்களாம் என்ன சாமி இந்த மாதிரி தான் நீங்கள் கும்பிடுவீங்களா, இல்லை வந்து சாம்பார் வடை அப்பளம் இந்த மாதிரிலாம் வச்சுட்டு படையல் போட்டுருவீங்களா? நான் எங்கள் அம்மா வீட்டில் இது போல் தான் செய்வாங்க இந்த மாதிரி. ஆனால் எங்கள் மாமியார் வீட்டில் அப்படி செய்ய மாட்டாங்க. அவங்க வந்து வெறும் பொங்கல் மட்டும் வச்சுட்டு சாப்பாடு வச்சு படைக்க மாட்டாங்க. பொங்கல் மட்டும் வச்சுட்டு நெய்வேத்தியம் மாதிரி வச்சு அவங்க படைச்சிடுவாங்க. அப்போ தான் நான் வந்து எங்கள் அம்மா வீட்டில் செஞ்சதால் அதை நான் ஃபாலோ பண்ணேன், இந்த மாதிரி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தான் எனக்கே நான் வந்து பெருமாள் சாமின்றதால இந்த மாதிரி தான் நம்ம குலதெய்வத்துக்கும் செய்யணும் போல் அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் என்னோடய மாமியார் சொன்னாங்க, எங்கள் அத்தை சொன்னாங்க, நம்மளது அந்த பழக்கம் இல்லைப்பா, வெறுமனே வந்துட்டு பொங்கல் மட்டும் வச்சு சாமி கும்பிட்டாலே போதும் அப்படின்னாங்க. சரி எனக்கு இது பிடிச்சிருக்கு ஃபாலோ பண்ணதால் நான் அதனால் அப்படியே வந்துட்டு பொங்கலும் வச்சாச்சு, இதுவும் வச்சு பெருமாளுக்கும் படைச்சாச்சு, எங்களுடைய குலதெய்வம் பெருமாள் அப்பா சாமிக்கும் படைச்சாச்சு. ஸோ ரெண்டு பேருக்கும் சூப்பராக படைச்சி சூப்பராக சாமி கும்பிட்டோம். மன நிறைவாக இருந்துச்சு இந்த மாதிரி கும்பிடும்போது. அதே போல் நான்வெஜ்ஜே சாப்பிட முதல்லலாம் நான் எப்படி புரட்டாசி இருப்பேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நிறைய பேர் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். புரட்டாசியில் வந்து சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நான்வெஜ் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்டிங்கில் எனக்கு அதை பற்றிலாம் தெரியாது. ஆனால் இப்படி செய்யலாம் போல் அப்படின்னு நினச்சிட்டு நல்லா முதல் வாரமே கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை கும்பிடுவோமா, ஃபஸ்ட்டு வாரம் வர சனி கும்பிடுவோமா, ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து சாப்பிட ஆரம்பிச்சிடும் நான்வெஜ்ஜு. இப்படி தான் நான் ஒரு கொஞ்ச நாள் ஸ்டார்டிங் இந்த கல்யாணம் ஆகி கொஞ்சம் இந்த பக்கம் வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் ஃபாலோ பண்ணேன். அதுக்கப்புறம் வந்துட்டு அப்படி செய்யவே கூடாது, புரட்டாசினா அந்த மாதம் ஃபுல்லாகவே சாப்பிடாம இருக்கணும், அது சயின்டிஃபிக்காகவும் இருக்குது, இந்த சாமிக்கு வந்து ஒரு மாதம் சாப்பிடாம இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் சொன்னாங்க. அப்புறம் நான் என்ன சொன்னேன், முதல் வாரம் கும்பிடக்கூடாது, மூணாவது வாரம் கும்பிடணும், அப்போ தான் நம்மளால் கொஞ்சம் வந்துட்டு தாக்கு பிடிக்க முடியும் நான்வெஜ் சாப்பிடாம அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சதான். இதிலே பார்த்தீங்கன்னா இந்த வாரம் கரெக்டாக மூணாவது சனி. லாஸ்ட் வருஷம்லாம் பார்த்தீங்கன்னா நான் நாலாவது சனியும் அஞ்சாவது சனியோ தான் கும்பிட்டேன். அஞ்சாவது சனினா அடுத்த நாள் எனக்கு வந்து புரட்டாசி ஐப்பசி ஸ்டார்ட் ஆகுது, ஞாயிற்றுக்கிழமை ஐப்பசி ஸ்டார்ட் ஆகுது, அஞ்சாவது சனி சனிக்கிழமை நான் அப்படி கும்பிட்டேன். இந்த வாட்டிலாம் எனக்கு கரெக்டாக மூணாவது சனி முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு சாமி கும்பிட்டு முடிச்சிடணும். ஆனால் நான்வெஜ் வந்து ஒரு மாதம் ஃபாலோ பண்ணுறது ரொம்ப நாள். அதுக்கப்புறம் இப்படி பண்ணக்கூடாதுன்னு சொன்னதுக்கப்புறம் நான் அது ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டேன். புரட்டாசி ஃபுல்லாகவே வந்துட்டு நான்வெஜ் எதுவும் சாப்பிடாம இருப்பேன். எங்கள் மாமியார் வீட்டில் வந்து புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை இந்த 3 மாதம் சாப்பிடாம இருப்பாங்க. நிறைய வீட்டில் இப்படி தான் நான் கேள்விப்பட்டிருக்கேன். அப்படியே 3 மாதம் சாப்பிடாம இருப்பாங்க. எல்லாத்தையும் வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த உருளைக்கிழங்கு வந்துட்டு வைக்க மறந்தாச்சு. அதனால் இதுவும் ஒரு டெக்கரேஷனாக வந்து பார்த்திங்கன்னா 2 காது சைடு வச்சுட்டாரு. சைடில் அந்த காதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா புளி சாதம் கொஞ்சம் கொஞ்சம் வச்சாச்சு, வடை வச்சாச்சு, கீழே வந்து தக்காளி சாதம், அதுக்கு கீழே வந்து பொங்கல் வந்து டாட் டாட்டாக வச்சு அதையுமே பண்ணியாச்சு. எப்பயுமே வந்து இவர் விளக்கேற்றுறது வந்து எனக்கு கொஞ்சம் அந்த எப்பயுமே அந்த சாமி கும்பிடும்போது ஏதோ ஒரு படைக்கிறோம் செய்கிறோம் அப்படின்னும் போது இவர் வந்து விளக்கேற்றினாரு அப்படின்னா எனக்கு அது கொஞ்சம் மன திருப்தியாக தெரியும். நான் ஏற்றுறதை விட இவர் ஏற்றும் போது எனக்கு அது கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
அதனால் எப்பயுமே வந்து இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் டைமில் வந்து விளக்கேற்றுறது அவராக தான் இருக்கும். வெள்ளிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை இதெல்லாம் வந்து நான் தான் விளக்கேற்றுவேன். இந்த மாதிரி கும்பிடும்போது படைக்கும்போது வந்து இவர் விளக்கேற்றுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் நாங்கள் அதை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். நிறைய பேர் சொன்னீங்க வீட்டில் வந்து மகாலட்சுமி தான் விளக்கேற்றணும் அப்போ தான் கரெக்டு அப்படின்னாங்க. ஆனால் நான் சனி ஞாயிறு மட்டும் நான் சனிக்கிழமை வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை மற்ற டெய்லி சாமி கும்பிட நான் தான் விளக்கேற்றுவேன். இந்த மாதிரி எனக்கு வந்து அவர் ஏற்றுறது பிடிக்கும், நான் அதை ஃபாலோ பண்ணிட்டுருக்கேன். ஸோ மங்களகரமாக செம்ம ஜாலியாக வந்து சூப்பராக சாமி கும்பிட்டுட்டோம். ஏன்னா காலையிலேருந்து கரெக்டாக ஒரு 9 o'clock ஆரம்பித்த வேலை கரெக்டாக 1:30 மணிக்கு தான் முடிஞ்சுது. நானே என்ன யோசிச்சேன்னா இந்த வாட்டி வந்து கொஞ்சம் எப்படியாவது கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி இந்த 3 பர்னர் 4 பர்னர் வாங்கிட்டோம் அப்படின்னா டக்குன்னு முடிச்சிடலாம் அப்படி. அதில் வந்து நம்ம சாமிக்கு சாப்பாடெலாம் செஞ்சு படையல் போடணும்னு நினச்சிட்டு இருந்தேன். அதுவும் எனக்கு கை கூடலை. எப்படியாவது இந்த வாட்டி வந்து 3 பர்னர் இல்லைன்னா 4 பர்னர் வச்சு ஒரு அடுப்பை வாங்கிடணும். என்ன தான் ஆனாலும் சரி இந்த வருஷம் வந்து ஒன்று தீபாவளிக்கு, அப்படி இல்லை அப்படின்னா பொங்கலுக்கு, இது ரெண்டுத்தில் வந்து மிஸ் பண்ணாமல் நடுவில் நியூ இயர் இந்த மாதிரி கேப்பில் வந்து கண்டிப்பாக நான் வாங்கிடுவேன். வாங்கிட்டு நான் வீடியோவே போடுறேன் பாருங்க. ஏன்னா ரொம்ப நாளாக அதை நான் பிளான் பண்ணி வச்சுக்க வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. சமையல் சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சாச்சு ஃபுல்லாகவே. அதுக்கப்புறம் தேங்காய்லாம் உடச்சிட்டு இதுக்கு காக்காவுக்கு வந்து படையலுக்காக எல்லாத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் சாமி அவருடைய உருவத்துலேருந்தே கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துகிட்டு போய் மேலே வச்சுட்டு ரொம்ப நேரமாக சொல்லிகிட்டு இருந்தாங்க, கூப்பிட்டுட்டு இருந்தாங்க. கீழே வரைக்கும் கேட்டுச்சு. கீழே இருக்கிற காக்காவே தரையிலலாம் இருக்கும் பாருங்கள், பக்கத்து பில்டிங்லலாம் இருக்கிற காக்காவே வந்துடும் போல். அவ்வளோ சத்தம் இவங்க கூப்பிட்டது. ஆனால் காக்கா வரல, அவங்க நிற்கிற வரைக்கும் காக்கா வரல. புறா மட்டும் வந்து கொஞ்சம் சாப்பிட்டுச்சு. அதுக்கப்புறம் யாதவ் மட்டும் வந்து சொன்னா கடற்கன்னு ஒரு வடையை வந்து காக்கா எடுத்துகிட்டு போயிடுச்சு, நம்ம சாப்பிட ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் நாங்கள் எல்லாருமே சாப்பிட்டோம். ஸோ நீங்கள் எல்லோரும் எப்படி சாமி கும்பிட்டீங்க அப்படின்றத வீடியோவில் சொல்லுங்கள், கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.